வாதுமை பழம் எனப்படும் ஆப்ரிகாட் பழம் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டது. கோடை காலத்துல அதிகம் கிடைக்கக்கூடிய இந்த பழம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் இதயம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த வாதுமை பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை மேம்படும். கண்களோட ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் ஏ, வைட்டமின் இ போன்ற கலவைகள் ஏராளமாக வாதுமை பழத்துல காணப்படுது. இது மாலைக்கண் நோய் பாதிப்பை தடுக்கக்கூடிய முக்கிய ஒரு பழமா இருந்து வருது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது வாதுமை பழம். வாதுமை பழத்தில் உள்ள பீனாலிக் கூறுகளான குளோரோஜெனிக் அமிலம், பீட்டா கரோட்டின், லைகோபின் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. மேலும் உடல்ல ஆன்டி ஆக்சிடென்டை அதிகரிக்குது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல் அமைப்புகள் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்துது. இதயத்தில் உள்ள தசைகளை வலுப்படுத்துது. இது கல்லீரல் வீக்கம் ஏற்படும் ஆபத்தை குறைக்குது. ஆப்ரிகாட் பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் இயக்கத்தை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. குடல்ல மலத்தை தேக்காம வெளியேற செய்யுது. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து கொழுப்பு அமிலங்களா மாற்றப்பட்டு செரிமானத்தை சீராக்குது. நம்ம உடல் இரும்பு சத்துக்களை உறிஞ்சி எடுக்க அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். ஆனா வாதுமை பழத்தை சாப்பிட்டு வரும் பொழுது அது உடல் இரும்பு சத்தை உரிவதற்கு அதிகம் ஊக்குவிக்கும்.